பாஜக கூட்டணியில் இணைந்த பாமகவுக்கு நன்றி தெரிவிப்பதாக அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பின் போது கூறினார். இது குறித்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். பாமகவுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு கையெழுத்து ஆகி இருக்கிறது. பத்து தொகுதிகள் ஒதுக்கீடு என்பது மிகுதி என்று பார்க்கிறீர்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன
அதாவது வந்து பாமக அந்த பாஜக கூட்டணி அல்லது அதிமுக மூன்று பேரும் சேர்ந்துதான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு எலெக்ஷனை சந்திச்சாங்க. இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒன்றாக சந்தித்த போதே வந்து ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்து வெற்றிகளை பெற முடியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் பெற முடியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் அந்த வன்னியர்கள் அதிகமா இருக்கிற பாமக அதிகமா இருக்கிற பகுதிகளில் பெற முடியலன்னு தான் என்னுடைய கருத்து. அதனால இப்போ அதிமுகவும் இந்த கூட்டணியில இல்லை, பாஜகவோட மட்டுமே பாமக கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் என்றால் அது எந்த அளவு வெற்றிக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக நான் பார்க்கிறேன். பாஜகவோட சேர்ந்திருக்கிற ஒரு காரணத்தினால சிறுபான்மையினர் ஓட்டையும் பாமக இழக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தலித்துகள் வாக்குகளும் வந்து பாமகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவா இருக்கு. மத்திய வட மாவட்டங்கள்ல பாஜக வந்து தெற்கு மாதிரியோ மேற்கு மாதிரியோ பெரிய அளவுக்கு வளர்ச்சியை பெறவில்லை என்பதையும் நாம் பார்க்கிறோம். அதனால இந்த பத்து தொகுதி என்பது பாஜகவுக்கு ஒரு சாதகமான விஷயம் தான். நம்பர்ஸை பார்க்கும்போது சாதகமான விஷயம்தான். அதே வெற்றி என்று வரும்போது அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கும்? அதாவது பாமகவுக்கு பாஜக ஆதரவாளர்களின் ஓட்டு அல்லது வன்னியர்களுக்கு வெளியே இருக்கிற மற்ற சமூகத்தினரின் ஓட்டு அல்லது சிறுபான்மையர் தலித் ஓட்டு எந்த அளவுக்கு பாமகவுக்கு ஒர்க் பண்ணணும் அப்படின்றது பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். ஆனா அவங்க கேட்கிற பத்து தொகுதிகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த பகுதியில வந்து பாஜக பெரிய அளவுக்கு செல்வாக்கா இருக்கிறதுனாலையும் வேறு எந்த கட்சியும் பெரிய கட்சியும் பாஜக கூட்டணியில இதுவரையும் இல்லாதனாலையும் பாமகவுக்கு தாங்கள் கேட்ட தொகுதிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கிறதுனால எல்லாரும் மத்தியிலும் பாஜக மீது ஆட்சிக்கு வரக்கூடும் என்கிற ஒரு கருத்து பொதுவாக நிலவுவதால் பாமக நினைச்சிருக்கலாம், நம்ம பாஜகவிலேயே போகலாம், வெற்றியோ தோல்வியோ நம்ம பாஜகவிலேயே தொடர்ந்து இருப்பது பெட்டர் என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். அந்த அடிப்படையில தொகுதிகளும் அதிகமாக கேட்ட இடங்கள் கிடைப்பது கிடைப்பதன் காரணமாக அவங்க பாஜகவோட இணைஞ்சிருக்காங்க. ஆனால் வெற்றிக்கான வாய்ப்புகள் என்பது அது பிரகாசமாக இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார்? இதுக்கு முன்னாடி அதிமுகவோட இவங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இப்போ பாஜகவோட கூட்டணி உறுதியாகி இருக்கிற நிலையில் இந்த மூன்று கட்சிகளும் இதற்கு முன்னாடி ஒரே அணியில் இருந்து தேர்தலை எதிர்கொண்டார்கள். இப்போது எதிரெதிர் அணியில் இருக்கும்போது இவர்களுடைய வியூகம் என்னவாக இருக்க போகிறது? உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அதிமுக பாஜக விட்டு நாங்க விலகி வந்துட்டோம் அப்படின்றாங்க. ஏன்னா சிறுபான்மையோர் ஓட்டு எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. பட் அந்த அடிப்படையில வந்து அதிமுக விலகி வந்தால் கூட இன்னும் பாமகவை பற்றிய தனது கூர்மையான விமர்சனங்களை வந்து இன்னும் வைக்கல. பாமக ஆட்சியை பற்றிய விமர்சனங்களை, பாஜக ஆட்சியை பற்றிய விமர்சனங்களை இன்னும் அதிமுக வைக்கல. இதே நிலை தேர்தல் பிரச்சாரத்திலையும் தொடருமேயானால் வெறும் திமுகவை மட்டுமே அட்டாக் பண்ணிட்டு பிரச்சாரத்தை செய்வார்களே ஆனால் அதிமுக ஒரு பலன் கிடைக்காது அவங்களுக்கு. ஏன்னா இந்த தேர்தல்.
வேண்டாமா என்கிற ஒரு கேள்வியை முன்னிறுத்தி நடத்தப்படும் ஒரு தேர்தல். அதுல வந்து நீங்க மத்திய பத்து வருஷ மத்திய பாஜக ஆட்சியை விமர்சிக்காமல், மோடியை விமர்சிக்காமல் நீங்க எந்த விதமான ஒரு பிரச்சாரத்தை கட்டமைத்தாலும் அது எடுபடாது. இதே இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் நீங்க திமுகவுக்கு எதிராக எல்லா விதமான விமர்சனங்களும் எடுத்து வைக்கலாம், பாஜக பத்தி எதுவும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த தேர்தல் நீங்கள் பாஜகவை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறீர்கள். அதிமுக அந்த விஷயத்துல வந்து விலகி வந்துட்டோம்னு சொன்னா மட்டும் போராது, கடுமையான விமர்சனங்கள் அல்லது வந்து வச்சாதான் மோடிக்கு எதிரான ஓட்டுக்களை அவர்கள் தர முடியும். அதே சமயம் வந்து பாமக பாஜகவை பொறுத்த மட்டும் பாஜகவுக்கு மத்திய வட மாவட்டங்கள்ல பெரிய அளவுக்கு செல்வாக்கு இல்லை, மேற்கு தெற்கு மாதிரி செல்வாக்கு இல்லை. அதனால எந்த அளவுக்கு பாமக வந்து இன்னும் பாமக வந்து அவங்களும் பாஜக எப்படி திமுகவை அட்டாக் செய்யறதோ அதே மாதிரி பாமகவும் வந்து திமுக அட்டாக் செய்வாங்க. இது வரையும் வந்து பாமக வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக ஈவன் மத்திய அரசின் பல்வேறு கொள்கைகளை கூட பல சமயங்களில் விமர்சிச்சிருக்காங்க. அதே சமயம் மாநில அரசும் கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. ஒரு எதிர்கட்சிக்கான ரோல் அவங்க செஞ்சிருக்காங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி ஓட் பேங்க்ல வந்து அவங்களுடைய ஓட்டுகள் இன்க்ரீஸ் ஆகாதனால அவங்க தோல்வியடைய வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இப்போ பாமக பாஜக ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த விஷயங்களை மோடி வேண்டும் என்கிற ஒரு விஷயங்களை வைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பாமக கிடைச்சிருக்கு. ஸோ தமிழ்நாட்டு தேர்தல் களம் வந்து மோடி வேண்டுமா வேண்டாமா என்கிற ஒரு நிலையில் இருக்கும்போது அதிமுகவுடைய அந்த பிரச்சாரம் பாஜக எதிர்த்து பலமாக இல்லாத சூழல்ல அதிமுக வந்து ஒரு அவுட் ஆஃப் போக்கஸ்ல மையக்கருத்திலிருந்து விலகி அவங்க போயிடுவாங்க. ஸோ அந்த பிரச்சாரம் என்பது மோடி வேண்டுமா வேண்டாமா என்கிற நிலையில் அமையும் போது வேண்டும் இங்கே இருக்கிற பாமக பாஜகவோட பிரச்சாரத்துக்கும் அணியினுடைய பிரச்சாரத்துக்கும்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.